வணக்கம் அன்பர்களே, அஸ்ட்ரோஸ்ரீ சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். மிதுன ராசி அன்பர்களே, குரு பகவான் சனி பகவான் இரண்டு வருடாந்திர கிரகங்கள் வக்ரமாக இருக்கிறது. அப்போ இந்த வக்ரமாகக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த குரு பகவான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா பாதகத்தை செய்யக்கூடியவர் தான் அந்த குரு. அந்த குரு இப்ப வக்ரமாகிறார். அப்ப நல்லது தானே. அப்ப எங்க இருக்கார்? பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் அமர்ந்து வக்ரமாகிறார். அப்போ இதுவரைக்கும் ஒரு திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தொந்தரவு, ஒரு பிரச்சனை, திருமணமே நடக்க மாட்டேங்குது, திருமணம் நடந்திருந்தாலும் கணவன் ஒரு சைடுல மனைவி ஒரு சைடுல, சோ இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன நெருடல்களை கொடுத்து கொண்டிருந்த இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லது நடக்கக்கூடிய தன்மை. கணவன் மனைவிக்கிடையே பிரிவினை இருந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான ஒரு காலகட்டம். திருமணமே நடக்கல, சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னா இப்ப திருமணம் திடீரென்று நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக அமையும். கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை, நண்பர்கள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை, அதாவது சமுதாயத்தில் ஒரு பெயரையும் புகழையும் தரக்கூடிய சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். பதவி, புகழ், பட்டம் இதெல்லாமே கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கும். என பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் அந்த குரு பகவான். அங்க ராகு இருக்கிறதுனால, பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய அந்த ராகு இருக்கிறதுனாலையும் அந்த குரு பகவான் வக்ரமாக இருக்கின்ற காரணத்தால வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். பிரயாணங்கள் செய்யக்கூடிய தன்மை, தொழில் ரீதியாக பிரயாணங்கள் செல்லக்கூடிய தன்மை, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். மந்தமாக இருந்த விஷயங்கள் இப்போ சுறுசுறுப்படையக்கூடிய தன்மையை இந்த தொழில் ரீதியாக நிச்சயமாக ஏற்படுத்திவிடும். தொழில செட்டில் ஆகல, அதாவது வேலையில செட்டில் ஆகல அப்படின்னு இருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்கள் இப்ப செட்டில் ஆகக்கூடிய தன்மை, அதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்கலையே, தான் படித்த படிப்பு ஒன்று, நான் பார்க்கக்கூடிய வேலை ஒன்று என்று இருக்கின்றவர்கள், அல்லது வேலையில் சில அழுத்தம் பிரஷரோடு இருக்கக்கூடியவர்கள், எங்க எனக்கு அங்கு திருப்தியே இல்லையே, வேலை செய்கிற இடத்துல திருப்தி இல்லையே, ஒரு மாறுதல் கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்ற எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதுவும் குறிப்பாக அரசாங்க ரீதியில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசாங்க பதவியில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய, இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. நான் அரசாங்க வேலைக்குத்தான் போகணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக என கடந்த ஒரு மூன்று வருடங்களாகவே ஏதாவது ஒரு தடைகள் தாமதங்களை கொடுத்து அந்த அரசாங்க அந்த எண்ணங்கள் அந்த எக்ஸாம் எழுதுனா கூட சின்ன சின்ன விஷயத்தில், அதாவது சின்ன மார்க் கேப்ல வந்து நம்ம மிஸ் ஆயிருந்தது கூட இந்த காலகட்டம் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். வீடு சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திடீரென்று ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்பட்டு விடும். நிலம் வாங்கணும், அதாவது விவசாய நிலங்களை வாங்கணும். ஏற்கனவே விவசாயத்தில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல செழிப்பு கொடுக்கல, ஒரு ஒரு மாற்றம் கொடுக்கல, விளைவித்த பொருள்கள் மூலமாக லாபம் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி இருக்கின்றவர்கள் இந்த காலகட்டத்தில் கணிசமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். தாயினுடைய உடல்நலத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள் விலகும். தாய் ரீதியாக, தாய் குடும்ப ரீதியாக, தாய் வர்க்க ரீதியாக இருந்து வந்த கசப்புணர்வுகள் விலகக்கூடிய தன்மை, தாய்க்கும் உங்களுக்கும் நல்ல உறவு கிடைக்கக்கூடிய தன்மை, தாயை விட்டு பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று கூடுவதற்கான ஒரு காலகட்டமாக அமையும். இதுவரைக்கும் ஒரு வாடகை வீட்டிலேயே தான் நான் இருந்துட்டு இருக்கிறேன்னா இப்போ சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அல்லது வீடு கட்டி அது வாடகை மூலமாக வருமானம் வரக்கூடிய அமைப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. இந்த குரு பகவான் வக்ரமாக இருக்கின்ற காரணத்தால குழந்தை சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா? என குருங்கிறது குழந்தை காரகன். அப்ப இதுவரைக்கும் குழந்தை கொடுக்கல, குழந்தை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு அதை சார்ந்த குழந்தைகள் தன் பேச்சை கேட்கல, குழந்தையினுடைய படிப்பு சரியாக அமையல, குழந்தைகள் தான் ஆசைப்பட்ட விதத்துல வளர்க்க முடியல, அல்லது குழந்தை தன்னை விட்டு வெளியில இருக்கிறது, பிரிந்து இருக்கிறது, அதாவது ஒரு வெளிநாட்டில் போய் இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி குழந்தை சார்ந்த விஷயத்தில் ஒரு மன அழுத்தம், மன அதாவது நெகட்டிவ் உணர்வோடு இருக்கக்கூடிய தன்மைகள் இப்ப பாசிட்டிவாக மாறக்கூடிய கன்வெர்ட். அதே சமயத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அம்சங்கள் சிறப்பாக இருக்கிறது. கடன் சார்ந்த விஷயத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தவர்கள் கடனை வாங்கி கடனை அடைத்தல், கடன் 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 ஏதோ ஒரு வகையில் கடன் நம்மளை அழுத்தி கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப கடனால தப்பிக்கக்கூடிய தன்மை, அதாவது கடனை கட்டிவிடலாம் என்கின்ற எண்ண ஓட்டம் தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். எதிர்ப்பாளர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள், அல்லது அந்த எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்காதவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்லதொரு வேலை கிடைக்கக்கூடிய அம்சம். என குரு அந்த வக்ரம் அடைந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த வேலை என்கின்ற இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய தன்மை என்கிறது உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது.
குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார், வக்ரமடைந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது வலி வேதனை, வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாட்டு வாழ்க்கையில் இருக்கின்றவர்கள் அல்லது வெளிநாட்டுக்கு போய் பிழைக்கணும் என்று எண்ணத்தில் இருக்கவர்கள், அங்க போய் சம்பாதிக்கணுங்கிறவங்க, விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் விசா கிடைக்கக்கூடிய வகையில இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. இந்த நூத்தி பதினாறு நாட்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளிநாட்டு தன்மை, அதர் ஸ்டேட், அதர் டிஸ்ட்ரிக்ட், இந்த மாதிரி அந்த வெளிநாடு, வெளிநாட்டு தொடர்புகள், அந்நிய மதத்தினர்கள், அந்நியர்களால் உங்களுக்கு அனுகூலங்கள், இது அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் இருந்து வந்த குறைபாடுகள், அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சகோதர சகோதரிகளால் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கும், பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் எல்லாம் இப்போ பேச்சுவார்த்தையின் மூலமாக சரி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் தனம், அதாவது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஒரு சிலருக்கு திடீர் தனவரவு கிடைக்கக்கூடிய பாக்கியம், ஒரு சிலர் எப்பவோ கொடுத்த பணம் வரல வரல வரலன்ற பணம் இப்போ திடீர்னு திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள், எல்ஐசி இந்த மாதிரியான இடத்துல எப்பவோ போட்டு வைத்திருந்த பணம் இந்த காலகட்டத்தில் உங்க கைக்கு வரக்கூடிய அம்சங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அந்த குரு எட்ட பார்க்கறதுனால ரொம்ப நாளா வலி, வேதனை, துக்கம், துயரம் என்று சொல்லக்கூடிய வழக்கு சார்ந்த விஷயத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் விடுதலையாக கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சாதனை புரியக்கூடிய வாய்ப்புகள், அதாவது நீங்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறை ரீதியாக சாதனை புரியக்கூடிய, உங்க பெயர் இன்னார் இவர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு புகழ் பெறக்கூடிய தன்மையும் இருக்கிறது. ஒரு சிலர் வங்கியில் பணியாற்றி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறது. நீங்கள் வங்கி பணியில எழுதுகிறீர்கள், எக்ஸாம் எழுதுறீங்கன்னா நிச்சயமாக வங்கி பணி என்பது உங்களுக்கு நிரந்தரமாக கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, சட்டம், நிதித்துறை, நீதித்துறை, இந்த மாதிரி குருவினுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய அத்தனை விதமான தொழில்கள் மூலமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அம்சமாக இந்த வக்ர காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த வக்ர காலத்தில் ஒரு நல்ல பலனை அனுபவிக்கணும் அப்படின்னா திருச்செந்தூருக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான், அங்க இருக்கக்கூடிய குரு பகவானை சென்று வழிபட்டு வந்தாலே இந்த குருவால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் நிச்சயமாக அமையுங்கிறது. அதாவது தனம் ரீதியாக சரி, குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது வேலை சம்பந்தப்பட்ட, வெளிநாடு சம்பந்தப்பட்ட அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு பலிதமாகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.